அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை ஏகாதேசியோடு நம்மளுக்கு வருகிறது. மிக மிக சக்தி வாய்ந்த நாள்ல நாம செல்வம் பெருகுவதற்கு ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், இதை செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் அப்படிங்கிறதே மிக மிக சக்தி வாய்ந்த நாள். புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். புரட்டாசியில் வரக்கூடிய ஏகாதேசியும் ரொம்ப விசேஷம். இது இரண்டுமே இணைந்து ஒரே நாள்ல வருவது கூடுதல் சிறப்பு. இது வந்து பதினோரு வருடங்களுக்கு வந்து அதற்கப்புறம் இப்பதான் வந்து இந்த மாதிரியான சேர்க்கை நாட்கள் வந்து அமைந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த இந்த நாள்ல பெருமாளை விரதம் இருந்து யார் ஒருவர் முறைப்படி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் பதினாறு வகையான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி காலையிலேயே விரதம் இருக்கணும்னு நான் ஏற்கனவே வந்து இரண்டு பதிவுகள் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். விரதம் இருந்து நாம ஏகாதேசிக்கு விரதம் இருந்து வழிபாடு எப்படி பெருமாளை செய்யணும் அப்படிங்கிற பதிவும் நான் தனியாக கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இன்றைய நாட்கள்ல நாம பெருமாளுக்கு வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம், மஞ்சள், இது இரண்டுமே இன்றைய நாள் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வரும்பொழுது இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வைங்க. மறுநாள் அதை நீங்க எடுத்து உங்க சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல வந்து விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தளிகையிட்டு நீங்க சாப்பாடு பரிமாறி, நம்ம வந்து தளிகை போட்டு பெருமாளை வழிபாடு செய்வோம் இல்லைங்களா, அது மாதிரி செய்யாமல் துளசி தீர்த்தத்தை வைத்து அவருக்கு துளசி இலைகளால் அர்ச்சனை செய்து நாம பெருமாளை வழிபாடு செய்யணும். வழிபாடுகள் அனைத்தும் முடித்து விட்டு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். பொதுவாகவே பெருமாளை வழிபாடு செய்தோம் அப்படின்னா செல்வ நிலைகள் உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலேயும் ஏகாதேசியும் புரட்டாசி சனிக்கிழமையும் இணைந்து வரக்கூடிய இந்த நாள்ல நாம செல்வ வளம் பெருகுவதற்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த பரிகாரத்தை வந்து நீங்க எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்துல நீங்க செய்தாலே போதும். மாலை நேரங்கள்ல பெருமாள் வழிபாடுகள் அனைத்தையுமே நீங்க முடிச்சிட்டு அதற்கப்புறமாக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு முடிச்சா நாம தயார் பண்ணி நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்க போறோம். அதனால முடிச்சா தயார் பண்ற அளவுக்கு ஒரு சதுர வடிவுல மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க.
எடுத்து வச்சுட்டு அந்த துணியில இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் அனைத்தையுமே ஒன்னொன்னா அதுல வச்சுட்டு வாங்க. என்ன வைக்கணும்? முதல்ல பச்சை கற்பூரம், துளசி இலைகள் கொஞ்சம், பதினோரு ரூபாய் நீங்க வந்து காணிக்க முடிஞ்சு வைக்கணும். அதே மாதிரி ஏலக்காய் மூன்று. இந்த பொருட்கள் அனைத்தையுமே அந்த மஞ்சள் நிற துணியில வச்சு ஒரு முடிச்சா முடிச்சிட்டு அதை வந்து உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு பெருமாளையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தேவியாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும், பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச வந்து அப்படியே பெருமாள் பாதத்துல ஒரு அரை மணி நேரம் வச்சிருங்க. வச்சிட்டு அதற்கப்புறம் அந்த முடிச்சை எடுத்துட்டு போய் நீங்க பணம் எங்க வச்சு எடுப்பீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்சை வந்து வச்சிடுங்க. அது பணப்பெட்டியா இருக்கலாம், ஹேண்ட்பேக், பர்ஸ் எதுவா வேணாலும் இருக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் டப்பால தாம்மா நாங்க போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னா கூட பரவாயில்ல இல்லை, அந்த டப்பால இந்த முடிச்சை வச்சிருங்க. வச்சுட்டு விட்டுடுங்க. இந்த முடிச்சு இருக்கக்கூடிய இடத்தில், இந்த பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்தில் என்றென்றைக்கும் வற்றாத பண வரவு அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். இதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே மகாலட்சுமி தேவியாருக்கும் பெருமாளுக்கும் உகந்த அற்புதமான பொருட்கள். பணத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மை இந்த பொருட்களுக்கு இருக்குது. அதனால நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ரொம்ப எளிமையானது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்யறோம். அதனால எந்த ஒரு காசு விரயமோ பண விரயமோ நேர விரயமோ நம்மளுக்கு ஏற்படாது. ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இன்றைய நாள் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல பெருமாளை நினைத்து நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் அனைத்திற்குமே கூடுதல் பலன் கிடைக்கும். இதில் வந்து இந்த பதினோரு ரூபாய் காணிக்கையெல்லாம் முடிச்சு வச்சிருக்கிறோம். இப்போ இந்த பணப்பெட்டியில வச்சிருக்கக்கூடிய முடிச்சை என்னைக்கு எடுக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். இதை வந்து நீங்க இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் அப்படியே உங்க பணப்பெட்டியிலேயே இருக்கட்டும், விட்டுடுங்க. புரட்டாசி மாசம் முடிந்த பிறகு நீங்க இந்த முடிச்சு நீங்க இதுல வந்து என்ன, இப்போ வந்து இது நான் பண வரவிற்காக சொல்லியிருக்கேன். இதுல நீங்க வேற ஏதாவது நினைச்சிருக்கலாம். இல்ல ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு கிடைக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேறு ஏதாவது காரணங்களுக்காக நீங்க இதை வந்து இந்த முடிச்சை நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, தாராளமாக வைக்கலாம். நீங்க என்ன நினைச்சு வச்சிருக்கிறீங்களோ அந்த காரியம் நடந்த பிறகு இதில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து அப்படியே அந்த முடிச்சோட எடுத்துட்டு போய் நீங்க திருப்பதி போறீங்க அப்படின்னா திருப்பதி உண்டியல்ல போட்டுடலாம். நாங்க திருப்பதி எல்லாம் போற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய உண்டியல்ல இந்த முடிச்ச அப்படியே உண்டியல்ல போட்டுடுங்க.
பண வரவிற்காக செய்யறவங்க புரட்டாசி மாசம் முடிஞ்ச பிறகு உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று இந்த முடிச்சை வந்து உண்டியல்ல போட்டுடுங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது காரணத்திற்காக நீங்க இந்த முடிச்சை தயார் பண்ணியிருக்கீங்க, உதாரணத்திற்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பேரு வேணும், சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு நீங்க வேண்டிட்டு இந்த முடிச்சை தயார் பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த நீங்க வேண்டின வேண்டுதல் நிறைவேறினதற்கு அப்புறமாக அந்த முடிச்சை எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்கள்ல உண்டியல்ல போட்டுடுங்க. இந்த எளிய பரிகாரத்தை இன்றைய நாள் செய்யுங்க. இது வந்து பதினோரு வருடத்திற்கு அதுக்கப்புறமாக இப்ப கிடைச்சிருக்க ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை யாருமே தவறாமல் நீங்க இத கை மேல பலன் பெறக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்கள். இன்றைய நாளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். நீங்க பெருமாள் வழிபாட்டை முடித்த பின்பு இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்து கொள்ளலாம். கை மேல பலன் தரக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் அப்படிங்கிறது துளசி மாடம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாடத்துல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு தீபம் ஏத்தி வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். எங்களுக்கு துளசி மாடமெல்லாம் இல்லை, ஒரு சும்மா ஒரு தொட்டியில தாங்க நாங்க வச்சிருக்கோம்னாலும் பரவாயில்ல. நீங்க இன்னைக்கு தீபதூப ஆராதனை காட்டி நீங்க பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த துளசி செடிக்கும் நீங்க தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.